இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான NASA வும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO வும் இணைந்து முன்னெடுத்த திட்டம் ஆக்சியம் போர். இத்திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் subhanshushukla, அமெரிக்காவைச் சேர்ந்த மிஷன் கமாண்டர் பெக்கி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு, போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உசான்ஸ்கி ஆகியோர் பல்வேறு தடைகளுக்கு மத்தியில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு புறப்பட்டனர். அவர்கள் இருந்த டிராகன் குரூஸ் விண்கலத்தை சுமந்து கொண்டு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் நைன் ராக்கெட் சீறி பாய இருபத்தெட்டு மணி நேர பயணத்திற்கு பின் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தனர். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விண்வெளி மையத்தில் கால் பதித்த அவர்கள் பதினைந்து நாட்கள், அதாவது நானூற்றி முப்பத்தி மூன்று மணி நேரத்தை விண்வெளியில் செலவிட்டனர். விண்வெளியில் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்ட ஆக்சியம் போர் குழுவினர் நூற்றி இருபத்தி இரண்டு லட்சம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து பூமியை இருநூற்றி எண்பத்தெட்டு முறை சுற்றி வந்தது பலரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. இந்திய வீரர் subhanshushukla புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்தில் பயிர்களின் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை அறிய வெந்தயம், பச்சை பயிறு விதைகளை எடுத்துச் சென்று பயிரிட்டு ஆய்வு செய்தார். இந்நிலையில் திங்கட்கிழமை ஆக்சியம் போர் குழுவினர் டிராகன் குரூஸ் விண்கலம் மூலம் இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று மணியளவில் பூமியை நோக்கி புறப்பட்டனர். இருபத்தி இரண்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு பதினேழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் கீழே வர தொடங்கிய டிராகன் குரூஸ் விண்கலம் ஸ்பிளாஷ் டவுன் எனப்படும் முறையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்பகுதியில் இறங்கியது. கடலில் மிதந்த டிராகன் விண்கலத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தது அமெரிக்க கடற்படை. அதன் தொடர்ச்சியாக subhanshushukla உட்பட நான்கு பேரும் ஒவ்வொருவராக டிராகன் விண்கலத்தில் இருந்து வெளியே வந்து கையசைத்தனர். subhanshushukla வெளியில் வருவதை திரையில் கண்ட அவரது பெற்றோர் ஆனந்த கண்ணீரில் திளைத்தனர். நான்கு வீரர்களுக்கு முதற்கட்டமாக மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் புவியீர்ப்பு விசைக்கு மீண்டும் பழகுவதற்காக ஏழு நாட்கள் சிறப்பு சிகிச்சை மையத்தில் இருப்பார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறினர். இது தொடர்பாக பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, விண்வெளிக்கான வரலாற்று சிறப்புமிக்க பயணத்திலிருந்து பூமிக்கு திரும்பியிருக்கும் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவை வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீரரான அவரது அர்ப்பணிப்பு, தைரியம், முன்னோடி மனப்பான்மை நூறு கோடி மக்களை ஊக்குவித்திருப்பதாக பதிவிட்டுள்ளார். இந்த வெற்றி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ISRO வின் ககன்யான் திட்டத்திற்கு பேருதவியாக அமையும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.